ஓம் கங்கணபதியே போற்றி. என் அன்பு குழந்தையே, நான் சொல்வதை சற்று முழுமையாகவும் கவனமாகவும் பொறுமையாகவும் அமைதியாகவும் கேட்டுக்கொண்டால் இந்த நொடி முதல் உன் வாழ்வில் வெற்றி பயணம் தொடங்கிவிடும். இனி எதற்காகவும் நீ கவலைப்படுவோ கண்ணீர் சிந்தவோ அவசியமே இருக்காது. நீ என்னிடம் வேண்டி கேட்ட அத்தனை விஷயங்களும் உனக்கு பொருத்தமாக, உன் வாழ்விற்கு சாதகமாக, எந்த ஒரு பாதகமும் இல்லாமல் உனக்கு கிடைத்தே தீரும். நீ நல்லது எது கெட்டது எது என்று ஆராய்வதோடு எந்த நேரத்தில் உனக்கு எதை கொடுக்க வேண்டும் என்பதை, யாரால் எவ்விதம் எப்படி உனக்கு கொடுக்க வேண்டும், எப்படி கிடைத்தால் உனக்கு அது நிரந்தர சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என்று ஆராய்ந்து யோசித்து உனக்கு கொடுத்து கொண்டு இருக்கின்றேன். சரியான நேரம் வரும்பொழுது, காலம் வரும்பொழுது, சரியான நபரின் மூலமாக உன்னுடைய கரங்களில் சேரப்போகின்ற அத்தனை சரியான விஷயங்களும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும். ஒவ்வொரு நாளும் நீ மனதிற்குள் கேட்டுக்கொண்டிருக்கும் விஷயங்களுக்கு எல்லாம் பதிலாக உன் வாழ்க்கையில் சில லீலைகளை நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். அத்தனைக்குமான பலன் உன் கரங்களில் ஒன்று சேர கிடைக்கக்கூடிய நேரம் இது. வெற்றி பயணம் உன்னுடைய வாழ்க்கையில் தொடங்கிவிட்டது. இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆசைகள் நிறைவேறக்கூடிய அளவிற்கு நீ அதிசயத்தை காண்பாய். என்றோ கேட்டது கூட இன்று நடக்கக்கூடிய அளவிற்கு பாக்கியத்தை பெற்று விடுவாய். இப்பொழுது நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கும் விஷயங்களும் உனக்கு தப்பாமலும் தவறாமலும் கிடைத்து கொண்டே இருக்கும். என்னை பிரார்த்திப்பதையும் என்னை நம்புவதையும் ஒரு பொழுதும் நிறுத்த வேண்டாம். என்னை முழுமையாக நம்ப வேண்டும். மீண்டும் மீண்டும் அதைத்தான் உன்னை நான் கூறுகின்றேன். உன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி வைக்கப் போகின்றவன் இந்த கணபதி நான் தான் என்று. என்னால் ஆசிர்வதிக்கப்பட்ட என்னுடைய குழந்தை நீ ஒரு நாள் கூட தவறாமல் இந்த கணபதியின் ஆசிர்வாதங்களை பெற்று வருகின்றாய். உன்னிடம் பேசுவதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. உன்னுடைய மனதை என்னுடைய வாக்குகளால் ஆறுதல் படுத்தி கொண்டும் உன் வாழ்விற்கு அமைதியையும் நிம்மதியையும் கொடுத்து கொண்டும் இருக்கின்றேன். மனதில் நீ என்னை சுமந்து கொண்டு இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சுமைகள் உனக்கு தெரியாமல் இருக்கும். உன்னை நோக்கி நான் வர ஆரம்பித்து விட்டேன். உன் மனதை குளிர்விக்க, உன் வாழ்வில் நல்லதை நடத்தி கொடுக்க. இனி உன் வாழ்க்கை புத்தம் புது மலரைப் போல பூத்து குலுங்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இன்பங்களும் நறுமணங்களும் வீச இனி கோலாகலமாக உன் வாழ்க்கை வெற்றி பயணத்தை பெறும். உன்னுடைய நிலைமை மாறப்போகின்றது. பாதிப்படைந்திருந்த நிலைமை பக்குவப்பட்டு பல அதிசயங்களை காணக்கூடிய நேரம் வந்து விட்டது.
உன்னுடைய மனமோ எதை எதையோ சிந்தித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த கவலைகளை உடனே மறந்துவிடு. அதை போக்கக்கூடிய அளவிற்கு அதிசயங்கள் இன்றைய தினமே நடக்க தொடங்கிவிடும். உன் மனதில் புதைந்திருக்கும் விஷயங்களை கூட ஆழம் வரை சென்று சென்று அறிந்திருப்பவன் நான். கவலைகளை என்றிலும் உன்னை நான் மூழ்கவிட மாட்டேன். கவலைகளிலிருந்து மீட்டு வெளியே கொண்டு வருவேன். நல்லபடியாக உன் வாழ்க்கையை நிம்மதியாக நீ வாழும்படி நான் உன்னை வாழ வைப்பேன். உன் ஆசைகளையெல்லாம் வரிசையாக நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய வளர்ச்சியை காணப்போகின்றது. நல்லதே நடக்கும்.